சபரிமலை ஐயப்பன் கோயிலுக்கு செல்லும் வழியில் 10 மணி நேரத்திற்கும் மேலாக கடும் குளிரில் காத்திருப்பதாக பக்தர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். சபரிமலை ஐயப்பன் கோயிலில் தினம்தோறும் லட்சக்கணக்கான பக்தர்கள் படையெடுப்பதால் கூட்ட நெரிசலுடன் காணப்படுகிறது. இதனால் கூட்ட நெரிசலை தவிர்க்க எருமேலி, நிலக்கல், துலாப்பள்ளி உள்ளிட்ட பகுதிகளில் ஐயப்ப பக்தர்களை வாகனங்களை நிறுத்தியுள்ளதால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வருகிறது. இதனால் சாலையிலேயே வாகனங்களை நிறுத்தி 10 மணி நேரத்திற்கும் மேலாக பக்தர்கள் காத்திருக்கும் சூழல் ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் பம்பை செல்லும் பக்தர்கள் மலையேற 5 மணி நேரம் காத்திருப்பதாகவும், உணவு குடிநீரின்றி கடும் குளிரில் அவதிப்படுவதாகவும் வேதனை தெரிவித்துள்ளனர்.
வெயிட்ல இடம் கிடையாது, வெயிட்ல இடம் கிடையாது, போக முடியாது, வெயிட்ல போக முடியாது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.